ரிஷபராசிக்காரங்க நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுங்க. அன்புக்கும் பண்புக்கும் பெயர் போன ராசி. நீ வாழ பிறரை கெடுக்காதேன்னு அடுத்தவங்களுக்கு உதாரணமா இருக்கக்கூடிய அசுர குருவோடைய செல்ல பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய ராசி. நல்லவன் அப்படின்னு சொன்னாலே அது ரிஷபம்னு வச்சுக்கலாங்க. ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப காம் டைப்பு, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி, தனக்குந்தா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காத ஒரே ராசி. எல்லா விஷயத்தையும் அனைவராலையும் பாதுகாக்கக்கூடிய ராசி, பராமரிக்கக்கூடிய ராசி. ஆனா இன்னைக்கு இவங்களை எல்லாருமே யார் யாரை இவங்க பராமரிச்சாங்களோ அவங்கெல்லாம் இவங்களை பாடா படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நல்லவனுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற பழமொழி இன்னைக்கு இவங்களுக்கு சரியா இருக்குங்க. இன்னைக்கெல்லாம் ஃப்ராடு பித்தலாட்டம் பண்றவங்களுக்கு தாங்க வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு. தெரிஞ்சா மட்டும்தான் வாழ்க்கையில மதிப்பு மரியாதை கௌரவம் போல. நம்மள மாதிரி இருந்துட்டா வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இல்லைங்க. ஓடி ஓடி இன்னைக்கு குடும்பத்துக்காக உழைச்சு இன்னைக்கு குடும்பத்தால விரட்டப்படக்கூடிய ஒரே ராசியாவும் ரிஷபம் தான் இருக்கு. நிறைய விஷயங்கள்ல கஷ்டங்க. இன்னைக்கெல்லாம் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது, அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்களா அப்பான்னு ஒருத்தங்க இருக்காங்களான்னு பெரிய கேள்விக்குறி. வளர விடாம இந்த குடும்பத்தை பார்த்துட்டே அப்படியே இருந்துட்டேன் நானே, நான் என்ன எனக்கு தேவையானதை நான் பண்ணிக்கிட்டேன் சொல்லுங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையும் தனக்குன்னு ஒரு விஷயம் பொருள் வாங்கும்போது அது நூறு ரூபாயா இருக்கட்டும் இரநூறுவாயா இருக்கட்டும் கணக்கு பார்ப்பாங்க. ஆனா அம்மாக்கோ அப்பாக்கோ சகோதரிகளுக்கோ ஒய்ஃபுக்கோ வாங்கி தரும்போது எந்த ஒரு சூழ்நிலையுமே கணக்கு பார்க்காம வாங்கக்கூடிய ராசி. அதனால எவ்வளோ கடன் வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு கடனை ரொம்ப தைரியமா வாங்கக்கூடிய ராசி. எவ்வளோ ராசி நம்ம சொன்னாலும் கடன் வாங்குறதுக்கு ஒரு ராசி கவலைப்படாத, கடனை வாங்கி கட்டிடலாம் அப்படிங்கிற தைரியம் தெம்பு யாருக்கிட்ட இருக்குன்னா ரிஷப ராசிக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தைரியம், அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து வேற எந்த ராசிக்கும் வராது, ரிஷபத்துக்கு சீக்கிரம் வந்து. அதனாலயே இன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அள்ளி கொடுத்துட்டு இருந்தக்கூடிய கையை இன்னைக்கு அடுத்தவங்க கையை நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய ராசியாக இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விஷயமுமே இல்லைங்க, மாற்றமே இல்லை. இன்னைக்கு கஷ்டப்படுறீங்களா ரிஷபத்தை பொறுத்தவரையும்? ஆமா. எதுக்காக கஷ்டப்படுறீங்க? பணத்துக்காக அதிகமா கஷ்டப்படுறீங்க. எங்களுக்கு விமோச்சனமே இல்லையா, சாமின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துல உட்காரு. நம்ம எதிரிக்கு தான் பணம் வருது, நமக்கு வரல. நம்மளுடைய கூட்டாளிக்கு தான் பணம் வருது, நமக்கு வரல. நம்ம பணத்தை நம்மவே செலவு பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மனக்குழப்பங்கள் ரொம்பவே இருக்கு. சுகபோகத்துக்கான பெயர் போன ராசி இன்னைக்கு அந்த சுகபோகம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வறுமையோடைய பிடியில இருக்கிற மாதிரி, அல்லது கஷ்டத்திலே இருக்கிற மாதிரி, இஎம்ஐ பிடிக்குள்ளரே இருக்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள். இன்னைக்கு நிலையான ராசி பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்திர ராசி, நிலையான நிலையான ராசி, எல்லா விஷயத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா அவசரப்படாம முடிவெடுக்கக்கூடிய ராசி. ஒரு இந்த நிலையான ராசியில வந்து ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடக்கும்போது அது நிலையான பலன்கள் கொடுக்கும். வாழ்க்கை ஆதாரத்தை அப்படியே தூக்கிட்டு போறதை பார்க்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரிஷபம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிஷபம் வேற. ஆனா இதே ரிஷப ராசியில இன்னொருத்தர் நல்லா பிழைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் பணத்தை நல்லா கையால தெரிஞ்சவனா இருப்பான். அந்த பணத்தின் மேல வந்து அவனுக்கு ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வலி வேதனைகள் வந்திருக்கும். அன்னைக்கு அவன் முடிவு எடுத்திருப்பான். ஆனா இன்னைக்கு இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையும் இந்த இருபது முப்பது முப்பத்தைந்து வயது நபர்கள் தொடக்கூடிய நபர்கள் அனைவருமே இந்த பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை மாட்டியிருக்காங்களா, தைரியமா ஒரு விஷயம் பண்ணி மாட்டியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரிஷபம் தான். ஏன்னா காலையில எழுந்த போதுமே கஷ்டத்துல எழுந்துட்டு இருக்கேன், சாயந்தரம் தூங்கும் போதும் கஷ்டத்துல இருக்கேன், எனக்குன்னு மனசு பாரம் யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியலைங்க. சனீஸ்வர பகவான் ஒரே ஒண்ணுதான் எனக்கு ஆதரவு அப்படின்னா வேலையை நம்பி தொழிலை நம்பி தான் நான் இருக்கேங்க அப்படின்னு தெளிவா இன்னைக்கு சொல்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டான பலன்களை தான் இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ஆயிரம் பேர் இருக்கட்டும் நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான். பாக்கியாதிபதி பலமா இருக்கிறார், ராசியை பாக்குறாரு. அப்படியே மனசை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஜென்ம சனி அஷ்டம சனி காலங்கள் மாதிரி எங்களுக்கு எதுவுமே இல்லை. கேது ஜென்ம கேதுவும் இல்லை, ஜென்ம சனியும் இல்லை, அஷ்டம சனியும் இல்லை. எங்களுக்கு ஏங்க இப்படி மனக்குழப்பம்? ஒரு விஷயத்த நான் செய்யறேன், செஞ்சு முடிக்கவே முடியல. அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு வேலையை என்னால செய்ய முடியல. ஒரு இடத்துக்கு போறேன், வழியை மறந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுறேன். வீட்டுல ஒரு சாதா ஃபோன் அதை வச்சு போட்டு போயிடுறேன். ஏதாவது போற இடத்துக்கு தேவையான பொருளை வீட்லயே வச்சுட்டு போயிடுறேன். இந்த மாதிரி ஏங்க நடக்குது? சந்திரன் சனியை பாக்குறதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழரை சனிக்கு இணையான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருக்குது. நல்லா இருக்குது, வேலையும் தொழில் நல்லா இருக்கு, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். மைண்ட் எப்படி இருக்கு? நீங்க நீங்களாகவே இல்லை. இன்னைக்கு தான தர்மத்தின் அடிப்படையில கர்ம பலன்கள் மாறினாலும் லக்னம் ராசி என்ன சொல்லுது, உங்க குணம் என்ன சொல்லுது? குணம் தைரியமா கடன் வாங்க சொன்னுச்சுங்க. இன்னைக்கு கடனை வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ராசியாக இருக்கீங்க. எங்க போனாலுமே பெயர் புகழ் சுகபோகம் அப்படிங்கிறது இந்த லக்ஸுரியான வாழ்க்கையெல்லாம் யாருக்கு கொடுப்பார் கடவுள் அப்படின்னா ரிஷபம் மட்டும்தான். ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி ரெண்டுல உச்சம், பணம் தான் அப்படின்னு ஓடவே மாட்டாங்க, வலுக்கட்டாயமா பணம் வரும். ஆனா இன்னைக்கு பணம் எங்கேங்க வந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பலன்களை தான் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம், குடும்பத்தாரால பாதிப்புகள் அதிகம். சனீஸ்வர பகவான் வக்ரம் ஆயிட்டார். இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்த சனீஸ்வர பகவான் இன்னைக்கு கொஞ்சம் வக்ரமாயி ராசியை பாக்குறாரு. உஷாரா இருந்திருக்கலாமே, பழச்சிருக்கலாமே, புத்திசாலித்தனமா இருந்திருக்கலாமே, இப்படி வாக்குறுதி கொடுத்து காப்பாற்ற முடியலையே, என்கிட்ட பல விஷயம் போயிருச்சே, பறிக்கப்பட்டுருச்சே, இதெல்லாம் திருப்பி நான் சேர்த்துவனா, சேமிப்பனா, நான் ஜெயிப்பனா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளாரையே ஆயிரம் மனக்கவலைகள், குழப்பங்கள், இதெல்லாம் தான் ரிஷபத்தை பொறுத்தவரை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சத்தியமான உண்மை. இந்த கோச்சாரம், இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக அடைவுகள்லாம் இருக்க போகுது. நாலாம் அதிபதி நாலுக்கே வரப்போறாரு, ராசி அதிபதி மூணுல இருக்காரு, அடுத்து நாலுக்கு பயிற்சி அடைய போறாரு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்தவரை குரு ரெண்டுல, மூணுல சுக்கிரன் தைரிய ஸ்தானத்துல இருக்காரு. அதே போல நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நாலுக்கே வந்திருக்காரு. புதன் அதோட சேர்ந்து இருக்காரு. இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை ஒரு யோகாதிபதியான புதன் கூடவே கேது இருக்காரு. ரிஷப ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காரு. சனி பதினொன்னுல வக்ரமா இருக்காரு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்காரு. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கும் போது சந்திரன் நீசம் அடைஞ்சு இந்த ராசியை பொறுத்தவரையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்க போகுது? பதினஞ்சாம் தேதிக்கு மேல சுக்கிரன் நாலுல ராசி அதிபதி நாலுல திக்பலமாகிறாரு. அதே போல செவ்வாய் ரொம்ப காலம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஆறுக்கு பயிற்சி அடைய போறாரு. எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் நாலாம் இடத்துல போற உங்களுடைய உங்களோட விஷயங்கள் அனைத்துமே வெளியே பெயர் கெட்டு போயிருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சூழ்நிலை இவனா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பலன்கள் தான் இருக்கு. இனி ராசிக்கு நல்ல திக்பலம். நீ என்ன சொன்னாலும் சரி நான் திருப்பி வந்து ஜெயிச்சு அடிச்சு காமிப்பேன். எதிராளிகள் மத்தியில ஜெயிச்சு அடிச்சு காமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். என்னை விட இப்படி நினைச்சீங்க, என்னை விட இப்படி சொன்னீங்க, திரும்பி வந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல திக்பலங்க. அப்போ உங்களுக்கு இத்தனை நாளா பயம் பூர்த்திட்டு இத்தனை நாளா ஏதாவது ஒரு சொன்னா அடி பணிஞ்சிட்டு இருக்கிறேன், நான் சரின்னு கேட்பேன், அப்படி இவன் முடிஞ்சிட்டான், இவன் முடிய போறான், இல்லை கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இவன் இந்த நேரத்துல அடிச்சா நம்ம சொல்றதை கேட்பான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் இடம் சார்ந்து சொத்து சார்ந்து உங்களை பயம்புறுத்திட்டே இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அதெல்லாமே மாறப்போகுது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வர வேண்டிய சொத்து வந்தா போதுங்க, நான் வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவேன், நான் சம்பாரிச்சு சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை, என்னோட அப்பா சார்ந்து அம்மா சார்ந்த சொத்து வந்தாவே போதும் அப்படின்னு காலங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இருபது வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நாள் வந்துருச்சா? சுக்கிரன் திக்பலத்துல இருக்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி திக்பலத்துக்கு போகும், நாலாம் இடத்துக்கு போகும், சிம்மத்துக்கே போகும். அப்ப இங்கே சிம்மமே வந்து பாத்தீங்கன்னா சூரியனே அங்க இருக்காரு. அப்ப தைரியமா அம்மாவா இருக்கட்டும் அப்பா இருக்கட்டும் கொடுத்துருங்க, நம்ம பையன் நம்ம புள்ள தானங்க, இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தைரியமா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே இந்த காலத்துல நடக்க போகுது. ரிஷபத்தை பொறுத்தவரையும் பொன்னான ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இந்த கோச்சாரம் இருக்கும். அதே போல இடம், வீடு, வண்டி நீங்க கேட்டாலும் கேட்காட்டி இது சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருப்பீங்க. அதெல்லாமே நடக்குமா கிடைக்குமா அப்படின்னா எஸ், நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு கோச்சார காலத்துலதான் நீங்க இருக்கீங்க. ஏதாவது பண்ணி ஒரு காரை வாங்கிடணுங்க, நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில, இந்த நேரத்துல இது வேணுங்க எங்களுக்கு கண்டிப்பாக அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு எனக்கு இந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும்னு பார்த்துட்டு ஒரு ஒரு வாட்டி ஒரு ஆறு மாசம் கிட்டத்தட்ட பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே கனவு அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலம் எது? இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த நாலாம் இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் இருக்குங்க. இந்த வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தான் நடக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது செல்லமா இருப்பீங்க, தைரியமா தன்னம்பிக்கையா துணிச்சலா ஒரு விஷயத்தை அப்படியே செஞ்சு முடிக்கும் போது அதோடைய திறமை நீங்களே உங்களுக்கு தெரியாம அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குதாண்ட நான் இத்தனை நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான பலன்களை தைரியமா கொடுக்கும். இத்தனை நாளா அப்படியே ஒரு ஒரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு செய்யறோம் ஏன் செய்யறோம்னு முயற்சி இல்லாம செஞ்சுட்டு அப்புறம் பிரச்சனையில சந்திக்கிறத விட இந்த தடவை என்ன செஞ்சீங்கனாலும் சக்சஸ் ரேட்டிங் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிக்கும். வேலையில இருக்கக்கூடிய நாட்டம் அதிகரிக்கும்.
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீட்டுல மதிப்பு, மரியாதை, கௌரவம், திருமண வாழ்க்கை மட்டும்தான் ரிஷபத்தை பொறுத்தவரையும் கொஞ்சம் கஷ்டமான காலங்களா இருக்கும். இந்த செவ்வாயோடைய பீரியட் அவ்வளோக்கா சரியில்லை. காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோரோட சம்மதம் கிடைக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு திரும்பி வருமா, அந்த பையன் திரும்பி வருவானா, எங்க வீட்டுல ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தது எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகும். எதிரி யாரு, சூழ்ச்சியாளர்கள் யாரு, யார் யாரு என்னென்ன பேசுறாங்க அப்படின்னு கலங்கிட்டு இருந்த காலம் போய் நீங்க எதிரியை பத்தி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு don't care அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் தான் இனி நடக்க போகுது. இனி சொல்லவா வேணும், தைரியம் தம்பு துணிச்சலுக்கெல்லாம் சொல்ல தேவையே இல்லை. அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களை பார்த்தே அவன் ஓடிடுவான். எதிராளிகள் அனைவருமே ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், எதிராளிகளை வெல்லக்கூடிய ஆதிக்கம் தான் இந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. எதிராளிகள்னு சொல்லும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாருமே இன்னைக்கு கூட்டா சேர்ந்து ரிஷபத்தை எதிர்க்கிற மாதிரி இருக்கு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்கள், இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வேலை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலமாக நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாத பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலவீனம் பலம் அடிப்படையில பலன்கள் மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிற எந்த மாற்றம் இல்லை. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.